நான்காவது செய்தியாக பாரத பிரதமராக திரு மோடி அவர்கள் பதவியேற்ற பின்பு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி வர்றார் சார். அதில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. பல கோடி இந்தியர்கள் அதில் பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கேபினெட் மினிஸ்ட்ரியில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு சார். இதில் 70 வயது நிரம்பியவர்கள் அதற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆண்டுதோறும் 5 லட்சம் வரை அதுக்கான இலவச காப்பீட்டை வந்து கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறாங்க?
சார், மோடி அரசாங்கத்துடைய எத்தனையோ வெற்றிகளில் இது ஒரு வெற்றி சார். ஒரு காலத்திலங்க நீங்கள் யோசித்து பாருங்க, இந்தியாவில் சோசியல் செக்யூரிட்டி எடுத்துக்கொண்டால் இந்திய பொருளாதாரம் திவாலாகிவிடும். சோசியல் செக்யூரிட்டிலாம் இந்திய பொருளாதாரத்தை கொடுக்கவே முடியாது. அதெல்லாம் அந்தந்த குடும்பம் பார்த்தா போதும், அந்தந்த வீடுகள் பார்த்தா போதும், சம்பாதிச்சா போதும், எங்களுக்கு தனிநபருக்கு கொடுக்க முடியாது, இவ்வளவு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நாட்டில் கோவிட் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் 80 கோடி பேருக்கு நீங்கள் உணவுப் பொருள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ முதல்ல விவசாயத்தில் நீங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னு பாருங்கள். ஆயுஷ்மான் பாரத்தில் நீங்கள் 5 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து காப்பீடு கொடுத்து ஏழைகளுக்கு, குறிப்பாக ஒரு பிலோ பாவர்ட்டி லைன் உள்ளவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
இப்போ இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் காமன் சொல்லிட்டாங்க சார்.
இப்போ உங்கள் எக்கனாமிக் கண்டிஷனை தாண்டி 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்க மோடி அரசாங்கம் டேக்ஸு டெரரிசம், அந்த டெரரிசம் ஆன டெரரிசம். நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், 140 கோடி பேரில் 6 கோடி பேர் இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. Not even 10%, 14 கோடி கூட கிடையாது. என்ன டேக்ஸ் டெரரிசம்னு எனக்கு புரியல. டேக்ஸ் நெட்டை கூட்டணும் கூட்டணும்னு சொல்லிக்கிட்டு தான் நீங்கள் காங்கிரஸ் செய்கிறது, பிஜேபியும் செய்கிறது. காங்கிரஸ் செய்யவில்லை, பிஜேபி செய்தால் டேக்ஸ் டெரரிசம்ங்கிறீங்க. வெறும் 1.5 கோடி நிறுவனங்கள் தான் ஜிஎஸ்டி கட்டுகிறது. அதாவது ஜிஎஸ்டி நீங்கள் நான் கொடுப்போம், பில்லில் கொடுப்போம். அதை நம்மகிட்ட பில்லு போட்டு வாங்குறாங்க, போட்டு வாங்கலாம் போடாமலும் வாங்கலாம். நிறைய கடையில் அவங்க ஜிஎஸ்டி கட்டுறாங்க. ஜிஎஸ்டி எண்ணு கொடுத்துருப்பார்கள். நீங்களும் நான் நேரடியாக ஜிஎஸ்டி கட்ட முடியாது. ஜிஎஸ்டி எண் வாங்கினவர்கள் அதை கட்டுகிறார்கள். அப்படி ஜிஎஸ்டி எண் வாங்கியிருக்கிற நிறுவனங்கள் 1.5 கோடி மட்டும்தான். நிர்மலா சீதாராமன் நேற்று சொன்னாங்க. அப்போ 1.5 கோடி மக்கள் 150 கோடி 140 கோடி மக்களுக்கான ஜிஎஸ்டி கொடுக்குறாங்கன்னா, நீ வந்து நான் டேக்ஸ் டெரரிசம் டேக்ஸ் டெரரிசம் எனக்கு ஒன்றும் புரியலை. அதாவது இதே ஜிஎஸ்டி இதே டேக்ஸ் தான் இதுக்கு முன்னாலே இருந்தது, மெர்ஜ் பண்ணி ஒரே இடத்துமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போது இன்னைக்கு என்ன இந்த ஜிஎஸ்டி வந்ததுனால ஒரு லாபம் என்னென்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், முன்னால் எக்கனாமிக் சர்வேன்னு ஒன்று வரும். அதில் தான் வருஷத்தில் உங்களுடைய வருமானமுனமே என்னென்னு தெரியும். இன்றைக்கி நீங்கள் ஒரு பட்ஜெட் போடுறீங்க, 40 லட்சம் கோடி ரூபாய் போடுகிறீர்கள். இந்த 40 லட்சம் கோடி ரூபாய்க்கு போடும்போது ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய ஜிஎஸ்டி மட்டுமே என்ன என்று இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த ஜிஎஸ்டியை வைத்துக்கொண்டே நீங்கள் வேறு வேறு இடத்துக்கு உங்களுக்கு ஃபண்ட்ஸு எங்கெங்கே டைவர்ட் பண்ண முடியும்னு சொல்ல முடியும். இன்னைக்கு உங்களால் 70 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாங்கள் 5 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொன்னால் உங்களுக்கு இந்த விஷன் என்னால் கொடுக்க முடியும்னு நம்பிக்கை ஏன் வந்ததுன்னா இந்த டாக்ஸ் டிரான்ஸ்பரன்சிலிருந்து தான் வந்திருக்கு. இது யார் பேசுவா? எவ்வளவு நல்ல விஷயம் நடந்திருக்கு உங்களுக்கு, உங்களால் இதை பண்ண முடியாதே, இது வரைக்கும் நீங்கள் பண்ணவில்லையே. அப்போது இந்த அரசாங்கம், நீங்கள் மோடி வந்து சீனியர் சிட்டிசன்ஷிப்னோட இதை ட்ரெயின் டிக்கெட்டு
எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பிரச்சனை.
ஏதோ பேச ஆரம்பித்தோம். அப்புறம் எதை இப்போது 10% கொடுக்குறதா திருப்பி வந்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஒரு அரசாங்கம் சும்மா சலுகை என்று கொடுக்காமல் டோட்டல் வெல்ஃபேர் எங்கன்னு பார்க்குது மோடி அரசாங்கம். அதாவது ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு வெல்ஃபேராக பார்க்குது. நீங்கள் அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன விஷயமா. அப்போ இந்த அரசாங்கம் எவ்வளோ அற்புதமாக 70 வயதுக்கு மேலே, ஏன்னா இன்றைக்கி அந்த பிரச்சனை வர ஆரம்பிக்குது.
சுமார் 6 கோடி பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க சார் முதியவர்கள்.
ஆமாம், 4.5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த நம்பர்
4.5 கோடி குடும்பம், 6 கோடி.
6 கோடி. ஆனால் அது கூட எனக்கு குறைந்த நபராக இருக்குமோன்னு எனக்கு தெரியாது. இப்போது ஒரு பாப்புலேஷன் சென்சஸ் படித்தா இந்தியாவில் சீனியர் சிட்டிசன்ஸ் எவ்வளவு எவ்வளவுன்னா ஒன்று படித்தேன். அது படிக்கும்போது இது குறைந்த எண்ணிக்கையாகத்தான் தெரிகிறத வேணா பார்க்கலாம். ஆனால் கூட இதை விட ஒரு 4.5 கோடி மக்களுக்கு நான் இன்சூரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதை மாதிரி வெல்ஃபேர் கவர்மெண்ட் கிடையவே கிடையாது. இதில் ஒரே ஒரு விஷயம் நான் மீண்டும் சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் இந்த சமுதாயத்துடைய பங்கு என்னன்னு சொன்னால், அரசாங்கம் நல்லா பண்ணுங்க, நல்ல ரோடு வரும், நல்ல ஹெல்த்து கேர் வரும், அது வரும். அதைத்தான் மோடி அரசாங்கம் நிரூபித்து கொண்டு இருக்கிறது. அப்படி தான் நான் பார்க்குறேன்.